Hi everyone, welcome back to Kayal Kitchen. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ், நாங்களுமே இங்கே ரொம்ப நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் கம்ப்ளீட் ரெசிபி வீடியோ தான் பார்க்க போகிறோம். Vlog எதுவும் கிடையாது. ரெசிபிஸ் ரொம்ப விரும்பி பார்க்குறவங்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Sunday ஆனால் எல்லார் வீட்லேயுமே சிக்கன் பிரியாணி இருக்கும். ஸோ சிக்கன் பிரியாணி சமைச்சு போர் அடிக்கிறவங்களுக்கு இந்த சிக்கன் ஹனீத் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இந்த சிக்கன் ஹனீத் வந்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பிரியாணிக்கெல்லாம் ரொம்ப அதிகமாக வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். முக்கியமாக வெங்காயம் தக்காளி கட் பண்ணுறது, அப்புறம் இந்த புதினா மல்லியெல்லாம் எடுத்து வைக்கிறதெல்லாம் நமக்கு லென்த்தியான ப்ராசஸாக வந்து இருக்கிற மாதிரி தோணும். பொதுவாக இந்த மாதிரி அரேபியன் டிஷ், கப்சா, மந்தி இதெல்லாம் ரொம்ப சிம்பிளான வேலையாக தான் இருக்கும். நான் வந்து அன்றைக்கி தான் ஃபர்ஸ்ட் டைம் அந்த சிக்கன் ஹனீத் வந்து ட்ரை பண்ணேன். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு மசாலா வந்து வறுத்து அரைச்சிக்கணும். நான் காலையில் ஒரு ஒன்பது மணிக்கெல்லாம் மசாலா போட்டு சிக்கனை வந்து பிரட்டி வச்சுட்டேன். நல்லா ஊறி வந்தால் தான் அந்த சிக்கன் வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ மசாலாவுக்கு வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், அப்புறம் வந்து ஒரு ஏழு எட்டு ஏலக்காய், ஒரு ஏழு எட்டு கிராம்பு இதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். ஸோ மசாலா எல்லாம் சேர்த்துட்டு மீடியம் ஃபயரில் வச்சு நல்லா மணம் வர வரைக்கும் வறுத்து விட்டுருங்க. நான் இதில் வந்து பட்டை மட்டும் சேர்க்கலை. நீங்கள் பட்டை சேர்த்திங்கன்னா வந்து பிரியாணி ஸ்மெல் மாதிரி ஆயிரும். ஸோ பட்டையை வந்து ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நீங்கள் இந்த மசாலாவை நைட்டே போட்டு சிக்கனில் ஊற வச்சிங்கன்னா இன்னுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பட் எனக்கு டைம் இல்லை. ஸோ நான் வந்து காலையில் தான் செஞ்சேன். ஸ்டவ்வை ஆஃப் பண்ண பிறகு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் சேர்த்து லேசாக வறுத்து விட்டுட்டு இதை அப்படியே மிக்சி ஜாருக்கு வந்து மாற்றிக்கிறேன். நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். என்னோடய மிக்சியில் இந்த அளவுக்கு தான் அரைக்க முடிஞ்சுது. உங்ககிட்ட இந்த புல்லட் ஜாரெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலேயே வந்து அரைச்சி எடுத்துருங்க. நல்லா பவுடராக வந்து அரைச்சி கொடுத்துரும். என்கிட்ட இருக்க புல்லட் ஜார் வந்து இப்போ கொஞ்சம் ரிப்பேராக இருக்குது, எனக்கு யூஸ் பண்ண முடியல. நான் அன்றைக்கி ஒரு முழு கோழி தான் எடுத்திருந்தேன். கோழியை வந்து ரொம்ப சின்ன பீஸாக வந்து கட் பண்ணாமல் கொஞ்சம் பெரிய பீஸாக தான் கட் பண்ணி வாங்கியிருக்கேன். ஸோ இந்த மசாலாலேருந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து சேர்த்துட்டு சிக்கன் க்யூப் வந்து ஒன்று சேர்த்துக்கிறேன். இந்த சிக்கன் க்யூப் வந்து எல்லா கடைகள்லையுமே கிடைக்கும். நீங்கள் சிக்கன் க்யூப் வந்து கட்டாயமாக சேர்க்கணும். ஏன்னா சிக்கன் க்யூப் தான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டை வந்து அதிகப்படுத்தும். சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா பிரச்சனை இல்லை, ஸ்கிப் பண்ணிடுங்க. இந்த சிக்கன் க்யூப்லேயே வந்து உப்பு இருக்கும். ஸோ நான் வந்து இப்போதைக்கு வந்து உப்பு சேர்க்கலை. ஸோ இந்த மசாலா அப்புறம் இந்த சிக்கன் க்யூப் இதெல்லாம் வந்து சிக்கனில் சேர்த்து நல்லா பரட்டி வச்சுருங்க. அட்லீஸ்ட் ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸாவது ஊறி வரணும். முடிஞ்ச வரைக்கும் நைட்டே ஊற வச்சிங்கன்னா இன்னுமே டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ உங்களுக்கு எது வசதியோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. நான் சிக்கனை வந்து ஊற வச்சுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கு பிறகு கொஞ்சம் லேட்டாக தான் கிச்சனுக்குள்ளே வந்தேன். வந்ததுமே இதுக்கு தேவையான வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இதுக்கு ரொம்ப அதிகமாக வெங்காயம் சேர்க்க வேண்டிய அவசியமும் கிடையாது. நான் அன்னைக்கு வந்து முக்கால் கிலோ அரிசி வந்து எடுத்திருந்தேன். அதுக்கு வந்து ஒரு முழு கோழி வாங்கியிருந்தேன். அப்புறம் வெங்காயம் வந்து ஜஸ்ட் மூணு வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். மூணு வெங்காயம் மூணு தக்காளி அவ்வளோதான். நம்ம பிரியாணிக்கெல்லாம் ரொம்ப நிறைய வெங்காயம் தக்காளி சேர்ப்போம். பட் இந்த மாதிரி மந்தி அப்புறம் இந்த கப்சா ஹனி இது இதுக்கெல்லாம் வந்து வெங்காயம் தக்காளியெல்லாம் ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். ஸோ மூணு வெங்காயம் மூணு தக்காளி வந்து போதும். வெங்காயத்தை வந்து கட் பண்ணி வச்சுட்டேன். தக்காளியை வந்து மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்திருக்கேன். ஸோ இந்த சிக்கனும் நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இந்த சிக்கனை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் எந்த பேனில் வந்து இந்த சிக்கன் ஹனீத் வந்து பண்ண போகிறீங்களோ அதே பேன்லேயே சிக்கன் வந்து சேர்த்துக்கோங்க.
சேர்த்துட்டு இப்போ இதில் தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கனெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி சேர்த்தாலே வந்து போதும். நம்ம சிக்கன் வேக வச்ச தண்ணியில் தான் இந்த ரைஸை வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி வந்து தண்ணி கொஞ்சம் நிறைய வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. அந்த சிக்கன் வந்து ஃபஸ்ட்டு வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு நம்ம தண்ணி எடுத்து அதில் ரைஸை போட்டு மிக்ஸ் பண்ணி வந்து வேக வச்சுக்கணும். ஸோ சிக்கனில் ஊற்றின தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நான் இப்போ ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டேன். ஒரு இருபது நிமிஷம் வந்து அப்படியே நல்லா வெந்து வரட்டும். இதுக்கடையில் வந்து இதுக்கு வந்து கேப்சிகம் தேவை. நான் ஒரு கேப்சிகம் எடுத்திருந்தேன், அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஸோ நான் இன்றைக்கி இந்த சிக்கன் ஹனீத் பண்ணுறதுக்கு முக்கால் கிலோ பாஸ்மதி அரிசி தான் எடுத்திருக்கேன். நான் யூஸ் பண்ணுற கப்புக்கு எனக்கு சரியாக ஒரு கப் அளவுக்கு அரிசி வரும். அரிசி எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கிட்டேன். இந்த சிக்கன் வந்து இருபது நிமிஷத்தில் வெந்து வரும்போது சரியாக அரிசியும் ஊறி வந்திருக்கும். ஸோ நீங்கள் சிக்கனை வேக வச்சுட்டு உடனே வந்து அரிசியை கழுவி அதையும் வந்து ஊற வச்சுருங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த சிக்கன் மட்டும் தனியாக நம்ம எடுத்து இன்னொரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். இந்த சிக்கன் வந்து வேகும்போதே அவ்வளோ மணமாக இருக்கும். இந்த சூப் வந்து குடிக்கிறதுக்கே வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஏன்னா அந்த சிக்கனோட ஸ்டாக் ஃபுல்லாக இதில் வந்து இறங்கிருச்சு. ஸோ சிக்கனை மட்டும் தனியாக எடுத்து வச்சுட்டு நான் தண்ணியை வந்து இந்த கப்பில் ஊற்றி வச்சுக்கிறேன். எனக்கு இந்த சூப் வந்து சரியாக ஒரு கப் வந்துச்சு. அது போக இன்னும் கொஞ்சமாக சூப் மிச்சம் இருந்துச்சு. நான் அதை வந்து இன்னொரு கப்பில் வந்து தனியாக ஊற்றி வச்சுக்கிட்டேன். நான் இதே பேனில் தான் தாளிக்க போகிறேன். நல்ல ஒரு அடிகனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. நான் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அப்புறம் இதில் வந்து ஏலக்காவும் கிராம்பும் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். நான் திரும்பவும் இப்போ வந்து பட்டை எதுவும் சேர்க்கலை. இந்த ஏலக்காவும் கிராம்பும் நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இது வந்து நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கி வந்த பிறகு நான் அரைச்சி வச்சுருந்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதுக்கு பதிலாக அந்த தக்காளி பேஸ்ட் வந்து ரெடிமேடாக வந்து பேக்கெட்டில் வரும், அதை சேர்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். பட் என்கிட்ட வந்து அது இல்லை. ஸோ நான் வந்து அரைச்சே சேர்த்துக்கிட்டேன். ஸோ தக்காளியும் சேர்த்து நல்லா வதங்கி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்சுருந்த கேப்சிகம் சேர்த்துக்கோங்க. இந்த கேப்சிகம் வந்து ரொம்ப சின்னதாக தான் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம சாப்பிடும்போது இந்த கேப்சிகம் நமக்கு தெரியவே கூடாது. பட் அதோட ஸ்மெல் வந்து அந்த ரைஸில் வந்து இருக்கணும். அதுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப குட்டியாக கட் பண்ணிகிட்டே சேருங்க. ஸோ கேப்சிகமும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இந்த ஹனி இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா மல்லி எதுவுமே சேர்க்க தேவையில்லை.
ரொம்ப சிம்பிளாக வந்து பண்ணிடலாம். ஸோ வெங்காயம், தக்காளி, கேப்சிகம் இதெல்லாம் சேர்த்து வதக்கின பிறகு நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா வந்து கொஞ்சம் இருக்குது. அதிலேருந்து ஒரு பாதி அளவுக்கு நான் சேர்த்துக்கிட்டேன். இன்னும் கொஞ்சமாக இருக்குது, அதை கடைசியில் சிக்கனில் போட்டு வந்து டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மசாலாவையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. நான் அன்றைக்கி அரைச்ச மசாலா எல்லாத்தையுமே யூஸ் பண்ணிக்கிட்டேன். நான் எடுத்திருந்த அரிசிக்கு இந்த மசாலாவுடைய அளவு ரொம்ப சரியாக இருந்துச்சு. இப்போ இந்த மசாலாவும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப் சிக்கன் சூப் அப்படியே சேர்த்துக்கலாம். அது போக ஒரு முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப் அரிசி எடுத்திருந்தேன், அதுக்கு ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இந்த சூப்பையும் சேர்த்த பிறகு இன்னொரு சிக்கன் க்யூப் வந்து என்கிட்ட இருந்துச்சு, அதையும் வந்து நான் போட்டுக்கிட்டேன். மொத்தமாக ரெண்டு க்யூப் வந்து சேர்த்துருக்கேன். இந்த ஹனி இதுக்கு பெருசாக காரம்னு எதுவும் இல்லை. நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துருக்கோம். அதோட காரமே வந்து ரொம்ப சரியாக இருக்கும். நீங்கள் வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம், பட் நான் எதுவும் சேர்க்கலை. இதுக்கு இந்த மிளகாய் தூள்லாம் எதுவும் சேர்க்கக்கூடாது. ரொம்ப லிமிட்டட் ஸ்பைஸ் தான் வந்து இதுக்கு இருக்கும். இப்போ இதில் வந்து ட்ரை லெமன் சேர்த்துக்க போகிறேன். ஒரு சில பேர்ட்ட ட்ரை லெமன் வந்து இருக்காது. நீங்கள் அதுக்கு பதிலாக நீங்கள் எலுமிச்சை கூட வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒன்று கட் பண்ணி போட்டுக்கலாம். இந்த எலுமிச்சையோட ஸ்மெல்லும் இந்த ஹனி இதுக்கு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் சொன்ன மாதிரி இந்த சிக்கன் க்யூப்பில் வந்து உப்பு இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து போட்டுட்டு தேவைக்கு போக மிச்சத்துக்கு நீங்கள் உப்பு வந்து போட்டுக்கணும். இதுக்கடையில் இந்த அரிசியெல்லாம் நல்லா கழுவிட்டு நான் தண்ணியெல்லாம் வடிய வச்சுருந்தேன். இந்த ஆணம் நல்லா கொதிச்சு வந்த பிறகு அரிசியை சேர்த்து கலந்து விட்டுக்கணும். இனி வந்து தம் போட்டு எடுத்துக்க வேண்டியதான். ஆஸ் யூஷுவல் நம்ம பிரியாணிக்கு எப்படி தம் போடுறோமோ அதே மாதிரி வந்து செட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்ட பிறகு நான் ஹை ஃபயரில் வச்சு மூடி போட்டுக்கிட்டேன். இந்த சைடில் வந்து ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலா, அப்புறம் கொஞ்சமாக உப்பு இதெல்லாம் சேர்த்து லேசாக கலந்து விட்டுக்கிட்டேன். நம்ம சிக்கனை வந்து தண்ணியில் வேக வச்சு தான் எடுத்துருந்தோம். அது வந்து சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. ஸோ லேசாக டோஸ்ட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கிரில் கூட வந்து பண்ணி எடுத்துக்கலாம், பட் நான் அதெல்லாம் எதுவும் செய்யலை. பேனில் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி வந்து மசாலா போட்டு வந்து வதக்கிட்டு சிக்கனை வந்து அப்படியே போட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இதுவுமே சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு. பொதுவாக சிக்கன் பிரியாணியில் அந்த சிக்கன் எல்லாம் சாப்பிட்றதுக்கு எனக்கு அவ்வளோ பிடிக்காது. ஆனால் இந்த ஹனி இதில் இந்த சிக்கன் சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த கொஞ்சம் சூப்பையும் அப்படியே மேலே ஊற்றி விட்டுக்கிட்டேன். சிக்கன் அந்த மாதிரி பேனில் போட்டு டோஸ்ட் பண்ணி எடுக்கும்போது ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆயிரும். அதுக்கு தான் நான் கொஞ்சமாக சூப் எடுத்து ஃபைனலாக வந்து ஊற்றிக்கிட்டேன். ஸோ இது வந்து ஸ்லோ ஃபயரில் இருக்கட்டும். இந்த சைடில் வந்து இந்த அரிசி அப்புறம் இந்த ஆணை எல்லாம் சமமாக வந்துருச்சு. நான் எப்போவுமே தம் போடுறதுக்கு ஃபாயில் பேப்பர் தான் யூஸ் பண்ணுவேன். நான் இதுக்கு முன்னாடி ஷேர் பண்ண நிறைய வீடியோஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் என்கிட்ட வந்து ஃபாயில் பேப்பர் முடிஞ்சிருச்சு. வாங்க சொல்லியிருந்தேன், அவங்களும் மறந்துட்டாங்க. ஸோ நான் வந்து ஃபாயில் பேப்பர் வந்து அன்னைக்கு போடலை. ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு மேலே ஒரு உரலை வந்து அப்படியே வச்சுக்கிட்டேன். இந்த பேன் வந்து அடிப்பிடிக்கவும் செய்யாது, ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ நான் வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து தம்மில் வந்து அப்படியே வச்சுட்டேன். இந்த சைடில் இதுக்கு தேவையான ஒரு மந்தி சாஸ் வந்து ரெடி பண்ணிடலாம். இதோடு சேர்த்து வச்சு சாப்பிட்டா தான் அந்த ஹனி இது கூட வந்து நல்லாயிருக்கும். இது பண்ணுறதும் ரொம்ப சிம்பிள் தான். நான் தக்காளி அரைச்ச மிக்சி ஜாரை வந்து அப்படியே வச்சுருந்தேன். ஒரு மூணு தக்காளி, ஒரு பல் பூண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சமாக மல்லி இலை, தேவைக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா பேஸ்ட்டை வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இந்த ஹனி இதுக்கு இந்த சாஸை வச்சு சாப்பிடும்போது தான் ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் இதில் கொஞ்சமாக வினிகரும் சேர்த்துக்கலாம். பட் அன்னைக்கு வந்து தக்காளி உள்ள புளிப்பே வந்து ரொம்ப கரெக்டாக இருந்துச்சு. மிக்சி ஜார் அலசி கொஞ்சமாக தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். இதோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு வெள்ளரிக்காவும் கட் பண்ணி வச்சுருந்தேன். நாம் இந்த வேலையெல்லாம் பார்த்து முடிக்கிறதுக்குள்ளே சைடில் வந்து சிக்கன் ஹனீதும் வந்து ரெடி ஆயிடுச்சு.
நான் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு தான் ஓப்பன் பண்ணேன். மாஷா அல்லா அன்றைக்கி ரொம்ப சூப்பராக வந்துச்சு. இந்த ரெசிபியை கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இன்ஷா அல்லா நாளைக்கு வந்து Sunday, நீங்கள் சண்டேல பிரியாணி தான் செய்வீங்கன்னா ஒரு சேஞ்சுக்காக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு என்ன தோணுச்சுன்னா சிக்கனை விட இதை மட்டனில் இன்னுமே ரொம்ப சூப்பராக இருக்கும்னு தோணுச்சு. பட் நமக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லினா வந்து சிக்கன் தான். ஸோ நீங்கள் சிக்கன்லேயே தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். அந்த ரைஸும் சாப்பிட்றதுக்கு நல்லா இருந்துச்சு, அந்த சிக்கனையும் எடுத்து சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. அதை டோஸ்ட் பண்ணி வச்சதுனால இன்னுமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனல் வந்து புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.